ஒரு அழகான காட்டில் ஒரு பெரிய முயல் கூட்டம் மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தது. காடு பச்சை புல்லாலும் மலர்களாலும் நிரம்பியிருந்தது. முயல்கள் தினமும் பசுமையான புல்லை உண்டு விளையாடி மகிழ்ந்தன. ஒருநாள் கடும் கோடை வந்தது. வெப்பம் அதிகரித்ததால் பசுமை அனைத்தும் வாடிப்போனது. புல் கருகி காடு வெறிச்சோடியது. முயல்களுக்கு உணவு கிடைக்காமல் பசி பிடித்தது. இதோடு வேட்டை நாய்களும் காட்டில் சுற்றிக் கொண்டிருந்தன. முயல்கள் அவற்றைக் கண்டு பொந்துக்குள் ஒளிந்து கொண்டு வெளியே வர முடியாமல் தவித்தன. ஒருநாள் அவை ஒன்றாக கூடி பேசிக் கொண்டிருந்தன. ஒரு முயல் சொன்னது, நாம் பலவீனமானவர்கள். மற்ற விலங்குகள் தங்களை காப்பாற்றிக் கொள்கின்றன. ஆனால் நம்மால் முடியவில்லை. கடவுள் நம்மை ஏன் இப்படி படைத்தார் என்று வருத்தத்தோடு பேசியது. மற்றொரு முயல் சொன்னது, நான் இப்படி பசியிலும் பயத்திலும் வாழ்வதை விட சாவதே மேல். நதிக்கரைக்கு சென்று விழுந்து விடுகிறேன். அதற்கு மற்ற முயல்கள், நீ செல்வாய் என்றால் நாங்களும் வருகிறோம். நாமெல்லாம் ஒன்றாக வாழ்ந்தோம், ஒன்றாகவே மடிந்து போவோம் என்றன. முயல்கள் எல்லாம் நதிக்கரைக்குச் சென்றன. அங்கே சில தவளைகள் பாறைகளின் மீது இருந்தன. முயல்களைப் பார்த்ததும் தவளைகள் பயந்து தண்ணீருக்குள் குதித்தன. இதைக் கண்டு முயல்கள் ஆச்சரியமடைந்தன. ஒரு முயல் சொன்னது, நாம்தான் உலகத்திலேயே பலவீனமானவர்கள் என்று நினைத்தோம். ஆனால் நம்மையும் பார்த்து யாரோ பயப்படுகிறார்கள். நாம் பலவீனர்கள் அல்ல. மற்றொரு முயல் சொன்னது, ஒவ்வொரு உயிருக்கும் பயம் இருக்கும். அதனால் சாவதை நினைப்பது சரியல்ல. நம்மால் பிரச்சனையை எதிர்கொள்ள முடியும். அந்த வார்த்தைகள் முயல்களுக்கு நம்பிக்கையை கொடுத்தன. அவை நதிக்குள் குதிக்காமல் திரும்பிச் சென்றன. புதிய தைரியத்துடன் உணவு தேடிப் புறப்பட்டன. எந்த பிரச்சனை வந்தாலும் அதை தைரியமாக எதிர்கொள்ள வேண்டும். சாவை நினைப்பது ஒருபோதும் தீர்வு அல்ல.